Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து மண்டேவும் டியூஸ்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் அந்த vlogக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணலாம். மண்டே மார்னிங் வந்து ரித்வினுக்கு மட்டும்தான் சமைச்சேன். மணி வந்து அந்த அன்றைக்கி டியூட்டிலேருந்து வருவாருங்க. தம்பிக்கு பார்த்தீங்கன்னா கீரை வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. அதை வச்சு கீரை ரைஸ் மாதிரி செஞ்சு தம்பிக்கு கொடுத்து விட்டேன். அந்த அன்னைக்கு தம்பிக்கு வந்து ஹவுஸ் ட்ரெஸ்ங்க, அதான் போட்டு வந்து அவனும் கிளம்பிட்டான். magizhini அவங்க அண்ணனை வந்து வேன் ஏற்றி விட்றதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தா. வேனில் திரு ரித்வின் ஏறினானோ இல்லைங்க, இவ போய் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ஏறிக்கிட்டா. அப்புறம் அழுங்காமல் சமாதானம் பண்ணி இறக்கி கூட்டிகிட்டு வந்தேன். அதான் ஒரே கோவமாக அழுதுகிட்டே போய்கிட்டு இருக்கா. முழுங்குறியா பூச்சாண்டி வர சொல்லவா? எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா அந்த வாயில சோறை வச்சுப்ப? அப்படியே இருக்கு நான் போட்டு வந்த சோறு. முழுங்குறியா இப்ப என்ன சொல்ற? பூச்சாண்டி வாங்க வந்து தூக்கிட்டு போயிருங்க இந்த பிள்ளைய. அப்ப முழுங்கு. நாள் ஆச்சு, நாலு நாளைக்கு மேல ஆச்சு, நீ இன்னும் தூக்கிட்டு போய் வைக்க முடியல. இப்பெல்லாம் ரொம்ப கால் முளைச்சிருச்சுங்க. வழியே வந்து ஓடிடுறா. நம்ம ஒரு ஸ்டெப்பு போனோம் அப்படின்னம்னா அவள் குடு குடு குடுகுடுன்னு ஓடிடுறா. காலில் வந்து ஒரு அடி அடிச்சிட்டேன். அவங்க அப்பா வந்தோன்னே என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா.
அடிச்சா சரிப்பா, வா, அம்மா போய் வேலை செய்யட்டான். நான் பைக்கில் போலாமா? ம்? பாப்போமா? எப்படி பயந்த? ஆச்சு. ராஜ்யத்தை வருதான், ராஜாத்தியத்தை வருதாம்மா. ராஜாத்தியத்தை பிடிக்குமா? பிடிக்குமா? அவங்க வீட்டுக்கு போறியா? பிடிக்குமா பிடிக்காதா? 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 ஏ நீ உனக்கு ராஜ ராஜாத்தியத்தை தான் பிடிக்கும்னுவ, இப்போ பிடிக்காதுன்ற. சரி, எந்த அத்தையை உனக்கு பிடிக்கும்? செல்வி அத்தையா? ராஜாத்தியத்தை பிடிக்காதா? பொய் சொல்லாத, மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது. ராஜாத்தியா ட்ரெஸ் எடுத்து கொடுத்ததா? லூசு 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 லூசு.
மணி வந்து கொஞ்ச நேரம் பாப்பாவை உட்கார வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாரு. நான் அதுக்குள்ளே வந்து சமையல் வேலையை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கொள்ளு பருப்பு தாங்க கடைஞ்சிக்கிட்டு இருந்தேன். கொள்ளு பருப்பு கிட்ட போய் காட்டிட்டு.
எங்க இங்க வா, இங்க வா, கிட்ட வா. ஏ பூட்டாத பூட்டாத பூட்டாத. எங்க புட்டா வச்சிருக்கீங்க? வா, கிட்ட வா பாப்போம்.
ஐசா சளி பிடிச்சிக்கும்ல. சரி போய் பார்க்கலாம். போ போ நட போ போ. எங்க இருக்க? எங்க வைக்கிறாங்க ஐஸு?
சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து தோட்டத்தில் வந்து சோலார் பேட்ரி வந்து கொஞ்சம் எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொல்லியிருந்தாரு. அதனால் மணி வந்து அதை சர்வீஸ் கொடுக்கறக்காக எடுத்துகிட்டு போக போகிறாரு. வெயிலுக்கு போனால் கண்ணூர் மாதிரி கூசுது அப்படின்றதுக்காண்டி வந்து ஒரு கிளாஸ் வந்து போட்டு வாங்கியிருக்காரு. இப்போ ரித்வினும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. அப்பா போய் நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப்பிங்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டாரு. அவனை பார்க்கறதுக்காக அவனை பயப்படுத்துறதுக்காக மணி வந்து ஒளிஞ்சு நின்று அவனை வந்து பயப்படுத்திகிட்டு இருக்காரு.
என்ன இது? என்ன ட்ரெஸ் இது? என்ன ட்ரெஸ்?
House dress.
House ட்ரெஸ்னா என்ன பண்ணுவீங்க இன்னைக்கு? என்ன பண்ணுவீங்க? பனியன்ல கொடுத்துருக்காங்க. எதுக்கு இது?
ஏ ஹவுஸ் பிரிப்பாங்கல்ல ஸ்கூல்லலாம்,
ஹவுஸ்
ஸ்போர்ட்ஸுக்காக ஒவ்வொரு ஹவுஸ் பிரிப்பாங்கல்ல, அதில் இவனோடது வந்து எல்லோ ஹவுஸ் போல.
ஆமா ஆமா ஆமா. நீங்க எவ்வளோ சிஎஸ்கேவா? அப்புறம் சிஎஸ்கேவா நீ? ஆகடு யார் அடிச்சா?
அந்த பிள்ளை தான் உருட்டே வந்து
உருண்டுட்டே போய் அந்த ட்ரை ஷீட்டை தாண்டி போய் அவன் மேல இந்த ஷோல்டர்ல ஏறி படுத்து உச்சா வடிச்சு விட்டான்.
ஆ ஆ
நைட்டு அந்நேரத்துக்கு எந்திரிச்சு அவன் இவளை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு தலகாணி குத்திக்கிட்டு இருந்தான். சரி தலகாணி குத்துறான், இவன் கோவத்தை அப்படியே அடக்கிட்டு படுக்கட்டும்னு சொல்லிட்டு நானும் விட்டேன். பாவம் இது வேக்கானமா நான் வந்து வந்து என் இடத்துல படுத்துக்குச்சு.
அப்படியா?
பிள்ளை உச்சாட்டும்.
ஃப்ராடு இது. ஆமா நீ வேமா இன்னும் ஹோம்ஒர்க்கே முடிஞ்சிடும். லைன் டச் பண்ணி எழுது. நைட்டு வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி போட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாவு எடுத்து வாயில் வச்சுட்டு அப்படியே வந்து உதப்பிட்டே வந்துருந்தா. அதனால் ஒரு அடி போட்டு அதனால் பயங்கர கோவமாக அப்படியே ஆக்ரோஷமாக என்னை அப்பப்போ அடிக்கிறதுக்கு வரா.
மீச வச்ச மாட்டு இருக்கு மீச. ஏன் பாப்பா இந்த டிஷர்ட்டுக்கு அண்ணனா அழுக வச்ச? ஏன் ஏன்
கழட்டு அண்ணா தானே கழட்டு கழட்டுல
விடு விடு விடு, போட்டு போகுது. என்ன சாப்பிட்றீங்க?
சப்பாத்தி சொல்லிடு. ஏன் இப்படி இப்படி எடஞ்சலா உட்காரணுமா?
அது இடைஞ்சல்ல தான் உட்காரணும். அது
தூங்கிலே அப்படிதான் எடஞ்சலா தூங்கணும்.
வீட்டில் வந்து எதுக்கு நிற்கிறீங்க இப்படியே?
அங்க தூரத்துல ஒரு லைட் இருந்துச்சு.
அங்கே அந்த ஊரில் ஏதோ திருவிழா போல், அதனால் அந்த சலுக்கு சலுக்குன்னு போயிட்டு போய் காணோம் அந்த ஒளி வெளிச்சம்.
தெரியுதா?
இந்நேரத்துக்கு எதுக்கு இப்படி இந்த பிள்ளை தூங்காமல் இருக்கா? அவன்லாம் தூங்கிட்டான்ல.
இந்த பிள்ளை தூங்க மாட்டேங்குது.
தூக்கிட்டு நட அப்படியே. அப்பா எனக்கு தாலாட்டு பாட போகுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் மணியுமே எந்திரிச்சது கொஞ்சம் லேட்டுங்க. செவன் ஓ கிளாக் மேலே தான் எந்திரிச்சாரு. பாப்பாவும் சேர்ந்தே எந்திரிச்சா. எல்லாம் உட்காந்து வெளியே கொஞ்சம் டீ குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
தாத்தால கடைக்கார தாத்தா எங்க பார்க்க தோட்டத்துக்கு போயிருக்க தாத்தா.
சரி, உனக்கு என்ன வேணும்?
இப்போ உனக்கு என்ன வேணும் சொல்லு. அத்தை அத்தை வீட்டுக்கு போலாமா? கலக்கலாவா?
உள்ளே வந்து என்னோடய சமையல் ஒர்க் போயிட்டு இருந்துச்சுங்க. பட்டாணி குழம்பு, சாதம், அது கூட வந்து முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் வேகமாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இன்னும் நானுமே இன்றைக்கி எந்திரிச்சது கொஞ்சம் லேட்டுங்க. அதனால் வெங்காயம்லாம் வதக்கிட்டு இருந்தேன். தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாழைத்தார் வந்து ஒரு தார் முழுசாக பழுத்து பழமெல்லாம் கீழே விழுந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொன்னதுனால மாமா போய் அதை வந்து ரெண்டு வாழைத்தாரையும் வெட்டிட்டு வந்தார். நிறைய பழம் இப்படி வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பழுத்து கணிஞ்சு போச்சுடா.
சரி, இது நல்லதில்ல, கொம்புளைய பொறுத்துன்னுவாங்களே.
நல்லதே
ஆ
வச்சு திங்க முடியாம போச்சு.
சரி பரவாயில்ல விடு, யாருக்காவது கொடு, தெருவில் கொடு, எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துரு. ரெண்டு ரெண்டு இது ரெண்டு தாரு
ம்
அணில் கரைச்சிட்டு போரு.
அதான் இதுலேயே கடிச்சு நிறைய தின்றுருக்கு. அது நேற்று ஓட வேலைக்காரங்க பார்த்து சொல்லிட்டுருக்காங்க.
ஆ.
இவருக்கு இதுவும் தெரியாது. பழுத்து வீணா போகுது. இப்போ அது புடுங்காம இருக்கு.
இவர் டியூட்டி கிளம்புறதுக்குள்ளே அங்கங்கே ஒரு திங்ஸாக வந்து எடுத்து போட்டுவிட்டு போயிடுவாருங்க. திரும்பி அதை நம்ம தான் வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அவரும் வந்து வேலைக்கு கிளம்பிட்டார். ரித்வினும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். பாப்பாவுக்கு தெரியாமையே வந்து ரித்வினையும் கிளப்பி விட்டுட்டு கூட்டிகிட்டு போய் ஸ்டாப்பிங்கில் பஸ் ஏற்றி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு கிளம்ப போகிறேன். ஏ விடு, அந்த டயர் தேய் டயர் தேய்ன்னு டயர் தேஞ்சே போச்சு. ஆ வா, அங்கே தேஞ்சிருச்சு டயரு. ம் ம் நடா. நீயே அண்ணனை விட போகையில் ஒரு ட்ரெஸ்ஸு, இப்போ ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு நாளைக்கு எத்தனை மாற்றுவ? சைக்கிள் வேற ஓட்டணும் உனக்கு இப்பயே. ஆ இதில் பொம்மையை வேற இப்படி தொங்க விட்டுக்கிட்ட. இது என்ன அது? ஆ பாப்பாவா? யார் பாப்பா? இது உன்னோட பாப்பாவா? உன்னோட பாப்பா அப்புறம் இப்படி தொங்க விட்டு வச்சுக்கோ பாப்பாவை. பாப்பா பாப்பா வச்சிருக்கப்பா. ம் ம்.
இது அண்ணா டிஷர்ட் தானே? அண்ணன் அழுவான் பாப்பா, கொடுத்துரு பாப்பா. ஆ கொடுத்துரு பாப்பா, பாவம்ல அண்ணா. ஆ குடு, கழட்டு கழட்டு. யார் போட்டு விட்டா உனக்கு? எந்த ஜி? கழட்டு பாப்பா, அண்ணன் வந்தோன்னு அழுவான் இதை பார்த்துட்டு. ஆ சரி நான் கழட்டிடுறேன். அழுகாம கழட்டு தாங்க, வேற டிஷர்ட் போட்டு கத்தாங்க. அண்ணன் எப்படி அடிப்பான் உன்னை? பலார்னு அடிப்பான்ல. ஆஹ் அப்ப அவனோடது நீ எடுக்கலாமா? சொல்லு, எடுக்கலாமா? தப்பு தானே? அண்ணாட சாரி சொல்லுவியா? சாரி சொல்லு. அந்த புள்ள ரொம்ப பண்ணுதுங்க வர வர. எல்லாத்தையும் என்ன சொல்லுவ? என்ன சொல்லுவ? சாரி சொல்லுவியா? சரி, உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா தங்க?
அம்மா
அப்பா பிடிக்காதா? எதுக்கு? அப்பா அடிச்சிருச்சா? எப்படி அடிச்சிச்சு? பலார்னு அடிச்சிருச்சா? சரி, அப்ப அம்மா அடிக்கவா இப்ப உன்ன? அம்மா அடிக்கவா? சரி, ஒன் டூ த்ரீ சொல்லு பாப்பா. ஒன் ஒன்ல இருந்து சொல்லு. வாயில வேற கை வைக்காத, கை வைக்காத, கற்பனை புடிச்சு கொடுத்துருவேன். ஒன் சொல்லு. நீ எத்தனை இட்லி சாப்பிட்ட? டூ இட்லியா? ஒன் பை டூவா? ஒன் பை டூவா சாப்பிட்ட? எத்தனை இட்லி சாப்பிட்டேன்னு சொல்லு. எத்தனை இட்லி சாப்பிட்டேன்னு சொல்லு. த்ரீ இட்லி சாப்பிட்டியா? சோறு என்ன சோறு பிடிக்கும் பாப்பாவுக்கு? நல்லா இருக்கீங்களான்னு கேளு. ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். சாப்பிட்டீங்களா? வாங்க. I am Magizhini. உன் பேர் என்ன? மகி.
டக்குன்னு போடு, அண்ணன் வந்துருவானா? ஆ ஆமா போ, அண்ணனை கூப்பிட. பொம்மைய வேற தூக்கிறது. அது என்ன? அது பாப்பாவா? யார் பாப்பா? உன்னோட பாப்பாவா? நட, அண்ணன் வேன் வருது பாப்பா, அண்ணன் வேன் வருது, அண்ணா வேன் வருது.
உன்னை கூப்பிட அந்த பிள்ளை பாரு என்னென்ன எடுத்துட்டு வந்திருக்குன்னு. பாசம்டா வரையிலே பாருங்க. இன்னும் இதுக்கு மேலே மண்ணில் விளையாடாத ரித்வின்னு, தயவு செய்து.
பச்சை.
இக்கு கூட்டல் ஆ கா. இன்னைக்கு கொஞ்சம் சைக்கிள் அது இதுன்னு எடுத்து பிள்ளைங்க வேகமாக ஓட்டிகிட்டு இருந்ததில் கொஞ்சம் வெள்ளனாவே எனக்குன்னு தூங்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.